நீ அதிகமா சிந்தனை வச்சுக்க.
சரிங்க ஐயா.
ஆமா, எப்பவுமே ஒரே விஷயம், உள்ள ஒரு ஸ்மெல் வச்சுக்கோ.
ஆ ஆ
உள்ளுக்குள்ள எப்பவுமே சிரிப்பு இருக்கட்டும். யார் என்ன பேசினாலும் சரி, யார்கிட்ட பேச சொல்றாங்கன்னா உள்ள ஒரு சிரிக்கணும்.
சரிங்க ஐயா. ஆ
நீ நார்மலாவே வெளியே காட்டக்கூடாது, உள்ள சிரிக்கணும்.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
அவன் கோவமா பேசினாலும் சரி, அவன் அன்பா பேசினாலும் சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னாங்களோ அதுக்கு கமெண்ட், அதுக்கு என்ன சொல்லணும்னு பாரு.
ஆ
நீ சூப்பரா சொல்லுவ அதுக்கப்புறம் என்ன விஷயமா இருந்தாலும்.
ம். ஓ
சரியா?
சரிங்க ஐயா.
ம். என்ன ஒர்க்ல இருக்கிறியா?
ஆமாய்யா ஆமாய்யா.
ம். சரி, நைட் என்ன பரவாயில்ல, வயிறு வலி இருந்ததா?
அது அதான் சாப்பிடல, நான் அமைதியா பத்துட்டேன், வந்துட்டு கம்முன்னு பத்துட்டேன்.
வயிறு வலி.
ஏதோ டிஸ்டர்பன்ஸா இருக்கிற மாதிரி இது, வயிறு எரிச்சல் புண்ணாயிட்டா ஒரு எரிச்சலா இருக்குமே, அந்த மாதிரி ஃபீல் இருக்குது.
ஆமா ஆமா.
அது சரி ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கணும்னு இருக்கேன்.
நான் அதான் போய் பாரு சொன்ன மாதிரி அப்படி கூட இருக்கலாம்.
ஆ ஆ
என்ன சாப்பிடுற? காரமா சாப்பிடுவியா?
காரமா முந்தா நாள் சாப்பிட்டேன். என் தம்பி ஊறுகாய் வாங்கின்னு வந்திருந்தான், நாரதாங்க ஊறுகாய்.
என்ன சொல்றீங்க எல்லாம் ஊறுகாய் மெயின் விஷயம் சாப்பிடக்கூடாது.
அதுதான் அதான் நீ அது கொஞ்சம் ரொம்ப காரமா ரொம்ப காரமா இருந்தது.
என்ன பண்ற
அது சாப்பிட்டு பழம் சாப்பிடுற அளவுக்கு காரமா இருந்துச்சு.
அதுதான் வேற ஒண்ணும் இல்லை, உள்ள அது எரிச்சலை தான் விட்டு பண்ணுது.
அதுதான் எனக்கு டவுட் ஆகுது.
அதனால என்ன இப்பதான் அந்த டைம் ஆனோடனே அந்த உடல் கொஞ்சம் சூடு தூங்க மாட்டல, சூடு கொஞ்சம் ஏறிச்சுன்னா அது எரிச்சல ஆரம்பிக்குது.
ம்.
வேற ஒண்ணும் கிடையாது, சிம்பிள் விஷயம் தான். ரெண்டாவது, நீ இந்த பருப்பி சாப்பிடல, நீ எல்லா பொருளும் நிறைய சாப்பிடுற, நீ உனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா?
ஆ
எந்த ஒரு பொருளுமே இவ்வளவுதான் சாப்பிடணும்.
ம் ம். ஆ
அது நீ அளவு மீறி சாப்பிட்டேன்னா அது உனக்கு டிஸ்டர்ப் பண்ணும். நீ பருப்பியா சரி, நீ ரொம்ப சுவையான பொருளும் சரி, இல்ல எந்த ஒரு காரமே இல்லாத பொருளும் சரி, நீ அளவுக்கு மீறி அந்த ஒரு பொருளை எடுப்பேன்னா அது ஒரு வேலையை பண்ணும். அதுக்கு ஒரு பழமொழி சொல்றது தெரியுமா? அமுதமாயினும் அளவா சாப்பிடணும். அமுதமே, புரியுதா சொல்றது?
கண்டிப்பா கண்டிப்பா.
அமுதன்றது இருக்குது ஆற்றல் வாய்ந்த பொருள். இந்த பொருள் இருக்குது செம சத்தான பொருள்.
ம்.
ஆனா அதே அளவா தான் சாப்பிடணும். ஏன்னா இங்க இருக்கிறதுலே எது அமிர்தம் அப்படின்னா அளவு மட்டுமே அமிர்தம்.
ஓ
அளவுன்றதுதான் மூலம், அளவுன்றதுதான் இறைவன், அளவுன்றதுதான் அமிர்தம், அளவுன்றதுதான் அன்பு, அளவுன்றதுதான் கருணை, அளவுன்றது அனைத்துமே. அளவா இருந்தா நீ தான் பெஸ்ட்.
எல்லாமே. ஆ
அளவு கூடினாலும் அளவு குறைஞ்சாலும் நீ அன்பெஸ்டா மாறிடுவீங்க. அளவு கூடினாலும் நிக்காது, அளவு குறைஞ்சாலும் நிக்காது. அளவானா அதுதான் அனைத்துமா இருக்கும்.
ம்.
அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. அதனால நீ எது சாப்பிட்டாலும் நீ நல்லா இருக்கிற பொருளை ரொம்ப விரும்பி சாப்பிடுற,
ஆ ஆமாய்யா.
அது பண்ணவே கூடாது. நீ எவ்வளவு நல்லா இருந்தாலும் அதுக்கு ஒரு அளவோட நீ சாப்பிட்ட அப்படின்னா சரியாயிடும். ஏன்னா நீயே சொன்னா பரிப்புன்றது எல்லாருக்கும் பிடிச்ச பொருள். ஆனா நீயே பாரு, எல்லாரும் சாப்பிட்டானா, அதிகமா சாப்பிடறான் பாத்தியா? நீ நோட் பண்ண அந்த இடத்துல ஒருத்தன் கூட சாப்பிடல தெரியுமா?
அந்த மாதிரி
ஒருத்தர் ரெண்டு பேர் தான், ரெண்டு பருப்பி மூணு பேர் சொன்னா நாலு பேருக்கு சாப்பிடலாம். ஆனா அந்த மாதிரி யாருமே சாப்பிட முடியாது. நான் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டேன். நீ என்ன பண்ற என்ன பண்றேன்னு பார்த்துட்டேன். அது நீ பார்த்தா நீ பண்ற வேலை தான் பண்ற. அது எந்த பொருளா இருந்தாலும் சரி,
இல்லையா, நான் சாப்பிட முடிவு பண்ணிட்டேன்.
நீ அது எப்படி முடிவு பண்ணக்கூடாது. நீ சாப்பிடாம முடிவு பண்ணக்கூடாது. நான் சொல்றது புரியுதா?
நீங்க சொன்னீங்களா சாப்பிடக்கூடாது, அது மாதிரி வந்தா சாப்பிடக்கூடாது. நானே ரைட் ஓகே, இன்னும் வந்தேன் இங்க எதுவும் சாப்பிடக்கூடாது.
இல்ல அதை நான் இப்படி முடிவு பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்றது, சொல்ற விஷயத்தை எப்படி எடுக்கணும், ரெண்டு பருப்பு எடுத்து சாப்பிடணும், போதும் நிறுத்தணும், அவ்வளவுதான். சரியா? ஏன் பண்ணி அந்த பொருளை நீ அவாய்ட் பண்ணக்கூடாது.
ரெண்டு பருப்பு தான்.
ஏன்னா அது அவாய்ட் பண்ற பொருள் இல்லை. அதான் சொன்னல, எல்லாத்துக்குள்ள இறைவன் இருக்கிறான், எல்லாத்துக்குள்ளயும் சத்து இருக்குது, எல்லாத்துட்டையும் அன்பு இருக்குது. உன்னை அவாய்ட் பண்ணாதான் அது உன்னை டிஸ்டர்ப் பண்ணும். அவாய்ட் பண்ணாம ரெண்டு எடுத்து சாப்பிட்டா உன்னையும் டிஸ்டர்ப் பண்ணாது, அவனையும் டிஸ்டர்ப் பண்ணாது. சரியா? உன்னை அவாய்ட் பண்ணி பாரா, அதையே உனக்கே டிஸ்டர்ப் ஆகும்.
சரி.
என்னடா சாப்பிட்ற போல தானே தோணும். ரெண்டாவது அவன் குடுக்குறவனும் அவன் டிஸ்டர்ப் ஆகும், என்ன சாப்பிடணும்லாம் ஏன் சாப்பிட மாட்டான்? புரியுதா சொல்றது?
ம்.
நீ டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கணும். நீ முதல்ல யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீ டிஸ்டர்ப் ஆகக்கூடாது.
சரி சரி.
இதுதான் முக்கியமா. ஏன்னா நம்ம யாரையுமே இங்க எதுவும், ஏன்னா எல்லாமே சேர்ந்து நீ ஒருத்தர் வானான்னு சொன்னா அவர் காயப்படுவார்னா அப்ப அதுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கணும். சாப்பிடுறது தானே, சாப்பிடாம இருந்தா பரவாயில்ல. நான் சாப்பிடாத பொருள் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன், அதை சொல்லலாம், தப்பு இல்லை. அதுக்கு ஒரு அன்பா, இல்லை சாப்பிட மாட்டேன் அதனால தான் வேணான்ற, அது ஒரு அன்போட சொல்லும் போது தெரியாது. ஆனா சாப்பிடுற பொருள் நீ இப்படிதான் எடுத்துக்கணும்.
ஓகே.
அது எந்த பொருளா இருந்தாலும் ஊறுகாய் சாப்பிட்டா கொஞ்சமா சாப்பிட்டுரு, ஆனா அது மேல எடுக்காத புறவி, அதுதான் அதோட கண்ட்ரோல்.
சரி.
அப்படின்னா அது உள்ள
இல்ல இல்ல, அது மேக்சிமம் காரமாவே இருந்தது. அது அது நான் எடுத்து வைக்கும்போது காரமா இருந்துச்சு, நான் சாப்பிட முடியல. அப்புறமா கேட்டா அது ஆந்திரா ஊருக்கா அப்படிதான் இருக்கும்ன்றான்.
அது மிளகா போட்டு வச்சுக்கிறான்.
சாப்பிட்டேன்.
நீ அதோட பிரச்சனை.
ஆ
நீ என்ன பண்ற, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஐயா இந்த மாதிரி நைட்ல இந்த மாதிரி வயிறு எரியுன்னு சொன்னா அவன் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான டானிக் டேப்லெட் கொடுத்தா ஈஸியா சரியா போயிடும்.
அதுதான்.
சிம்பிள் மேட்டர் தான் அது. சரிங்களா? இப்ப நான் சொல்றது வந்து இது உடம்பு சரியில்லாததுக்கோசம் கிடையாது, இதுவே அந்த அதுக்கோசம் நான் சொல்றேன். அந்த அளவு, அந்த அன்புன்றது எல்லாத்துக்குள்ளயும் இருக்குது.
சரிங்க சரிங்க.
எந்த ஒரு பொருளையும் எதிர்க்காத, எதையும் சரின்னு சொல்லாத. ஆனா எல்லாத்தையும் அன்பா எடுத்துன்னு ஆசைப்படு.
நிச்சயமா.
அதே போல கோபமோ காமமோ கௌரவமோ எது வந்தாலும் அளவு மிஞ்சக்கூடாது. எனக்கு அளவா இருக்கும், ஆனா எல்லாமே இருக்கணும்னு. ஏன்னா இருக்கணும்ன்றது தான் இயல்பு. எல்லாமே இருக்கும் உங்ககிட்ட. அது வேணாம்னு நினைச்சுன்னா அது மட்டும் போகாது, அப்போ உன்னை டிஸ்டர்ப் தான் பண்ணும்.
ம்
எல்லாமே இருக்கும், ஆனா அளவா இருப்பேன் அப்படின்னு நினைச்சேன்னா அந்த இது எந்த ஒரு பொருளாலும் அந்த பொருள்கிட்ட நீ அன்பா போனாதான் அது ஒண்ணு ஒண்ணு டைப் பண்ணும். அதோட தன்மை உங்களுக்கு வெளிக்காட்டும். அது கோபமா இருக்கட்டும், காவமா இருக்கட்டும், காமமா இருக்கட்டும், கௌரவமா இருக்கட்டும், ஆணவமா இருக்கட்டும், வெறுப்பா இருக்கட்டும், எல்லாமே சரியா அளவா இருக்கணும்னு மட்டும் ஆசைப்படு.
ம்.
அப்ப அது என்ன பண்ண உன்னை செம்ம சூப்பரா இருக்கும்.
சரிங்க.
நீ யோசனை பண்ணி பாரு, எல்லாத்தையும் எல்லாமே நல்லது பண்ணும். கோவம் கூட நல்லது பண்ண தெரியும் தானே?
ம்.
கோவம் நல்லது பண்ண தெரியுமா தெரியாதா?
போகணும் நல்லது பண்ணுவோம்.
இந்தப்பா
போகணும்னா நல்லது பண்ணுவோம்.
கோவம் என்ன நல்லது பண்ணுகிற? இப்ப ஒரு குழந்தை இருக்குது, இப்ப ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அந்த குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா கூட்ட வருமா?
வராது.
ஆனா கோவப்பட்டுன்னா
கொஞ்சம் ஆஷா பேசுமானா சரி.
அது பேர் கோவம் தானே. அப்ப அதனால
Okay okay okay.
இதே தன்மை எல்லாத்துக்கும் வந்துருங்க. இப்ப ஒரு பையன் ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்குறல, அன்பா சொல்லி கொடுத்து அவன் சொல்லி அவள் சொல்லி கேட்க மாட்டான்.
ம்.
கொஞ்சம் கோவப்பட்டு பேசிட்டு வச்சுக்கேன், அந்த கோவம் என்ன, அவன் கோவப்படுறாரு பாரு, நான் செஞ்சிருப்பான்னு சொல்லுவான். சொல்ல பாத்தீங்க இல்லையா? அன்பா சொல்லி பாருங்க, கோவம் ஒரே வாட்டி சொன்னா கசின்னு கட்டுவான். அவன் அந்த வெறுப்பை ஏத்துக்க முடியாது, அந்த கோவத்தை சகிக்க முடியாது, அவன் அதனால செய்வான். நம்ம நினைக்கிற தப்பு நினைக்கிறோம், அங்கதான் கிடையாது. அவனுக்கு அன்பா சொல்லி கேட்கிற ஆள் இல்ல, கோவமா சொன்னா கேட்பான். அப்ப அவனுக்கு கோவம் வர முடியும்னா நீ அந்த அறிவை கன்வே பண்ணிப்ப.
ஆ.
நீ தான் அப்ப அந்த ஒருமை குணமும் அந்த அன்பு உங்ககிட்ட கூடிடும். நான் சொல்றது புரியுதா? ஆனா அங்க இருக்கும்போது வரது பிரச்சனை கிடையாது, அங்க எல்லாம் ஈஸி உங்களுக்கு.
ம் ம்.
உண்மைதானே?
ஆமா.
எல்லாரும் வாங்கயா அன்பா பேசுவாங்க, அன்பா சொல்லுவாங்க, செய்வாங்க, எல்லாமே பண்றாங்க.
பேச
ஆனா இங்க அப்படி பண்ணாங்க நீ இருக்கிற இடத்துல
பண்ண மாட்டாங்களே.
ஆனா அங்க இங்க என்ன பண்ணா அவங்க அந்த மொத்தம் அந்த ட்ரஸ்டோட மொத்த தன்மையை நீ எடுத்து நீ அங்க நின்னுங்கன்னு அதே போல நடக்கிற ஒரு சூழலை உருவாக்கணும். அதே போல நான் பார்ப்பேன், அதே போல பண்ணுவேன்னு நீ இறங்கணும்னா அந்த இடம் அதே போல மாறும். இங்க இருக்கிற இடம் நான் அப்படிதான் பண்ணுவேன் இந்த இடத்துல.
ஓ.
அங்க நம்ம எப்படி நடந்துக்கிறோம்? ஏன் இங்க நடந்தா என்ன
ம் ம் ம்.
அதானே? அவன் நடந்துக்க மாட்டான், அவனுக்கு தெரியாது, அவன் நடந்துக்க மாட்டான். எனக்கு தெரியும்ல, தெரிஞ்சிருந்தானே ஒண்ணு செய்யணும், தெரியாத எப்படி செய்யும்? ஆனா நீ அந்த மாதிரி நடந்து பாரு, அவன் உங்ககிட்ட அதை கத்துப்பான். அவன் என்ன வேணா அப்ப அவன் ட்ரெஸ்ல இருக்கிற மாதிரி அவன் அந்த இடத்துல நீ அந்த மாதிரி நீ பண்ணனா அந்த இடம் ட்ரெஸ்டா மாறும். அந்த இடத்துல அவன் இருக்கும்போது உன்ன மாதிரி அவன் அந்த அறிவை பெற்றுன்னு ஆசைப்படுவான். ஈஸியா நடக்கும்.